மீனராசி நேயர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலங்களாக இருக்கு, மாற்றங்கள் எப்படியெல்லாம் இருக்க போகுதுங்கிறத பார்க்கலாங்க இந்த பதிவில். மீனராசிக்கு இப்போ வந்து நடக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படிப்பட்ட மாற்றங்களாக இருக்கு, கிரக பலன்கள் என்ன கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வக்ர பயிற்சியாக சனி பகவான் மாறுறார். ஏன்னா உங்கள் ராசியிலேயே தான் சனி பகவான் ஜென்ம சனியாக அமர்ந்துட்டு இருக்காரு. இப்படி ஜென்ம சனியாக இருக்கும் சனி பகவான் வக்ர பெயர்ச்சியாக மாறுறார். அதுவும் உங்கள் ராசியிலேயே தான் இருக்கார். உங்களுடைய ஒரு நட்சத்திரத்திலிருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு வக்ர பெயர்ச்சியாக பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்தியிருக்கார். இதுதாங்க மீனராசிக்கு இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலவரம். சனி பகவான் பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்தி உங்களுக்கு ஜென்ம சனியாகவே தான் இருந்துகிட்டு இருக்கார். அதுல இருந்து எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா ஒரு சிலவங்க நினைச்சுக்கிறாங்க, ஒரு வந்து வக்ர பெயர்ச்சியா மாறுது, பின்னோக்கி நகர்வு ஏற்படுது, அந்த கிரகமானது பின்னோக்கி நகர்வு ஏற்படுதுன்னா அந்த ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாற்றம் அடைஞ்சிருவாருன்னு. அப்படி கிடையாதுங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ராசியிலேயே ஒரு நட்சத்திரத்திலிருந்து இன்னொரு நட்சத்திரத்திற்கு மாற்றத்தை ஏற்படுத்துவதே இப்ப நிகழக்கூடிய சனி பகவானே நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களாக வக்ர பெயர்ச்சியில இருக்கிறாருங்க. இதுதான் இப்போ தற்போதைய நிலவரம். இப்படிப்பட்ட நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, எதிர்பார்ப்புகள் இது நாள் வரையிலும் எப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருக்கு, அதன்படி அதற்கான என்ன பலன்கள் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி என்னெல்லாம் நிகழப்போகுதுங்கிறத பார்க்கலாம் பாருங்க. இப்ப இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன புரிதல் முழுமையாக கிடைக்குதோ அது பலனாக மாறுங்க. நீங்க வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்கும் பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் சிலது வந்து விட்டு போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே போல கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், பெரியவர்கள், தாய் தகப்பன், யாரோ உங்கள் நண்பர்கள், ஏதோ ஒரு உறவுகள், அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்கள் இருந்தாங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணும் பொழுது அவங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு பலன் இதெல்லாம் இருக்குதுங்க, நீங்கள் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருப்பீங்க, இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் செய்யாதீங்கன்னு அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டா இந்த காலகட்டம் அவங்களுக்கும் ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க அமையும். அதனால இந்த பதிவை முடிந்த வரையிலும் தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறவர்களாக இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் மாற்றம் கிடைக்கட்டும். நம்முடைய மீனராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி அப்பொழுது என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகிறாருன்றது இந்த பதிவு இப்பொழுது பார்க்கலாம் பாருங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி பார்க்கும் பொழுது நீங்க பன்னெண்டாவது ராசியாக அமர்ந்திருக்கீங்க மீனராசி. இந்த மீன ராசியிலேயே சனி பகவான் வக்ர பெயர்ச்சியாக இப்ப நடந்துட்டு இருக்காரு. மீனராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா பொறுமைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் மீனராசிங்க. எப்பொழுதும் பொறுமையாகவே இருப்பாங்க. பொறுமைனா அவங்க கிட்ட தான் நாம கத்துக்க வேண்டியதுன்ற மாதிரியான அமைப்பில் நிதானத்தோடு செயல்படக்கூடியவர்கள் மீனராசி. பயந்த சுபாவம் உடையவர்கள் போல் காணப்படக்கூடியவர்கள் தாங்க மீனராசி.
ஆனால் தைரியமானவங்க அவங்க தான். எந்த பிரச்சனை எப்படி வந்தாலும் அதை அமைதியாக போராடக்கூடியவர்கள். எந்த விதத்துலையும் அவங்க வந்து அலட்டிக்க மாட்டாங்க. எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, வெளியவே சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவ்வளவு பிரச்சனைகளையும் அழகாக அற்புதமாக அதை கையாளும் திறமை உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா த மீனராசி. அதே போல் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத யோசித்து முறையாகவும் சரியாகவும் பேசக்கூடியவர்கள் மீனராசி. எந்த செயல் செய்தாலும் சரியா இருக்கணும்ன்ட்டு அதற்கு தகுந்தாற் போல யோசித்து செயல்படக்கூடியவர்களும் இவங்க தான். ஏன்னா இவங்க எந்த காரியங்கள் எடுத்து செய்தாலும் அந்த அமைப்பானது சரியான அமைப்பாக தாங்க இருக்கும். தோல்விங்கிறது வரக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தோடே இவங்க இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு சில விஷயங்கள் ச சில சமயங்களில் அது வந்து கரெக்டாக அமையாமல் போயிடும். ஆனால் அதற்காக அவங்க எவ்வளோ போராட்டத்தை நடத்தியிருப்பாங்க, அவ்வளோ உன்னிப்பாக இருப்பாங்க, கவனமாக இருப்பாங்க, பொறுப்பாக இருப்பாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல சின்னதாக ஒரு மிஸ்டேக் நடக்கும், தோல்வி அடைவாங்க. அந்த முயற்சி முழுமை பெறாமல் போனது பல பேருக்காக இருக்கலாம். மீனராசியை பொறுத்தவரையிலும் பல பேருக்கு முயற்சியானது முழுமை பெறாமல் அந்த இடத்துல வந்து வெற்றியா தோல்வியானே தெரியாது, அந்த காரியம் வந்து அப்படியே நிற்கும். செய்ய முடியாத அளவுக்கு உங்களுக்கு முயற்சி, எந்த முயற்சி பண்ணாலும் அதில் தோல்வியாகவே போகும்பொழுது உங்களுக்கு வலிகளை ஏற்படுத்தியிருக்கும். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் அந்த நேரமானது. இவ்வளோ பொறுப்பாக இருந்தும் நமக்கு இப்படி இருக்கே அப்படின்னுட்டு. அதே போல் மற்றவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து கருணையோடு செய்யக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி தான். யாருக்காவது ஒரு கஷ்டம், யாருக்காவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக முன்னோக்கி ஓடி வருபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசியாக தான் இருக்கும். அதனால் நிறைய பொருளாதார சிக்கல்களை இவங்க ஏற்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக சிக்கல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப இலகிய மனம் கொண்டவர்கள், குழந்தை மாதிரி நடந்துக்குவாங்க. யாருக்காவது சின்னதாக ஒரு பிரச்சனைனாலும் இவங்க தான் முதல்ல போயிட்டு அதுக்கு சொல்யூஷன் தேடுவாங்க. இல்லைனா அந்த வருத்தத்திற்கு இவங்க ஆறுதல் சொல்லுவாங்க. சில டைம் வந்து இவங்களுக்கு அது கிடைக்கலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வச்சுக்கோங்கன்ற அளவுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக மீனராசி இருப்பாங்க. இதனால அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். மற்றவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து இவங்க சந்தோஷப்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசியாக தான் இருக்கும். அது எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் எவ்வளோ வலிகளாக இருந்தாலும் விட்டு கொடுக்கும் தன்மையில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மீனராசியாக தான் இருக்கும். இப்படிப்பட்ட மீனராசிக்கு இப்போ வந்து வக்ர பெயர்ச்சியாக மாறுவது எப்படி பலன்களை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்குள்ளேயே அமர்ந்து வக்ர கதியில் இருப்பதனால உங்களுக்கு இப்பொழுது நல்ல மாற்றம் ஏற்படுங்க. ஜென்ம சனியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல டைம் நீங்கள் ஒரு பயத்தோடயே இருந்திருப்பீங்க. என்னடா பண்ணுறது, ஜென்ம சனியில் இப்போ நம்ம இருக்கிறோம், நாம் ஏதாவது எந்த செயல் செய்தாலும் தவறாயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடயே நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து பயம் இருந்தாலும் அந்த இடத்துல நிதானத்தை கடைப்பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிச்சு தான் செயல்பட்டுட்டு இருப்பீங்க இப்போ இது நாள் வரையிலுமே.
ஏன்னா விரயச்சனியிலிருந்து ஜென்ம சனிக்கு வந்திருக்கு, ஜென்ம சனியிலிருந்து இப்போ வக்கரச்சனியாக மாறி இருக்கு. இதுக்குள்ளேயே கொஞ்சம் ஒரு சிலருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளை பல பேர் வந்து மீனராசியில் அனுபவிச்சிருப்பீங்க. அதுவும் விரயமாகவும் ஆயிருக்கலாம். ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவுன்னு சொல்லிட்டு விரயமாயிருக்கும். ஒரு சிலருக்கு தொழிலில் ஏதோ ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டு அதுலேயும் விரயமாகக்கூடிய மீனராசி பல பேர் இருந்திருப்பீங்க. இல்லைன்னா சுபவிரய செலவு ஒரு சிலருக்கு நடந்திருக்கும் இந்த காலகட்டம். அதன் பிறகு இப்போ ஜென்ம சனியாக மாறும் பொழுது உடல் ரீதியான பிரச்சனை வரும்பொழுது அதுக்கும் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா உடலில் எப்பயுமே ஒரு ஆரோக்கியம் இல்லாத போல ஒரு எண்ணமும் சோம்பேறித்தனமும் உருவாகிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். ஏன்னா சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய மீனராசி இப்போ ஸ்தம்பிக்கிற மாதிரியான ஒரு மனசுக்குள்ள ஒரு தோற்றம் இருந்துச்சு இல்லைங்களா? அதெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வக்கர பயிற்சி. இயல்பாகவே சொல்லணும்னா வக்கர பயிற்சி உங்களுக்கு நல்ல அமைப்பை இப்போ ஏற்படுத்தி கொடுக்குங்க. எதெல்லாம் செய்யணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ இருக்கும். தொட்டது துலங்கும். ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இது ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான காலகட்டமாக மாற்றி அமைச்சு கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதே சனி பகவான் தான். உங்கள் ராசிநாதன் இப்போ குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டான சூழ்நிலையில தாங்க இருக்காரு. ஏன்னா குருவோட வீட்டில் தான் சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கார். உங்கள் ராசியில் சனி பகவான் அமர்ந்ததுனால பெரிய பாதிப்புகள் இருக்காதுங்க. காரணம் என்னன்னா நட்பு கிரகமாக இருக்கக்கூடியவர் தான் சனி பகவானும் சூரிய பகவானும். அப்ப வந்து சூரியன் வந்து இப்ப வேற இடத்துல இருந்தாலும் சனி பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயே அமர்ந்திருக்கார். குரு பகவானுக்கு குரு பகவானோடையே அமர்ந்திருக்கும் பொழுது சனி பகவான் பெரிய தொல்லைகளை உங்களுக்கு தரமாட்டார். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ஒரு சிலவங்கெல்லாம் பதட்டம் அடைஞ்சிடுறீங்க, ஏழரை சனி வந்துருச்சுன்ன உடனே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறீங்க. நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் நல்லா இருக்க வேண்டிய மனசையும் நீங்களே போட்டு அதை பயமுறுத்தி ரொம்ப பயந்த சுபாத்தோடு இருக்கிறதுனால நீங்கள் கலங்கிடுறீங்க. கலக்கமே வேணாங்க. மீன ராசிக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. நீங்கள் உங்களுடைய செயல்பாட்டில் தெளிவாக என்ன செய்யணுமோ அதை முறைப்படுத்தி பயன்படுத்திக்கிட்டு போய்கிட்டே இருங்க. ஏன்னா எதிர்நோக்கி வரக்கூடிய காலங்கள் அத்தனையும் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. நல்ல மாற்றம்லாம் இருக்குங்க. தொட்டதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டே நம்ம காலத்தை கடத்த முடியாது. அது ஒன்று தான் இப்போ நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குதுங்க. அப்போ இப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மனமாற்றம் ஃபஸ்ட்டு வருங்க. மனசுக்குள்ள ஒரு தைரியம் வரும். ஏன்னா ஒரு பதட்டத்தோடு இருந்த மீனராசிக்கு இப்போ ஒரு தைரியம் ஏற்படும். அதே போல் கூட இருக்கிறவங்களோட தொல்லைகள் இப்போ கொஞ்சம் விலகுவதற்கான காலகட்டம் இருக்குது.
உங்களை வந்து பாடாப்படுத்தினவங்க எத்தனையோ பேர், உங்களை வளர்ச்சி அடைய விடாமல் தடுத்தவங்க எத்தனையோ பேர். நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அதே வேலையை நானும் செய்கிறேன்னு செஞ்சு உங்களையும் முழுமையாக செய்ய விடாமல் அவங்களும் முழுசாக செய்யாமல் எல்லா இடத்திலும் உங்களுக்கு தோல்வியை ஏற்படுத்துறதுக்கு காரணம் உங்கள் கூட இருக்கக்கூடிய சிலர் வந்து நட்பாக இருக்கலாம், அது உறவாக இருக்கலாம். அந்த ஆட்கள் மூலமாக நீங்கள் பல இடங்களில் சிக்கலை அனுபவிச்சிங்க இல்லைங்களா? அவங்கெல்லாம் இப்போ உங்களை விட்டு விலகிறதுக்கான காலகட்டம். ஏதோ ஒரு ரூபமாக விலகுவாங்க. ஒன்று அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், இல்லை ஊர் பயணம் போவாங்க, இல்லை அவங்களுக்கு உடல்நிலை கூட பாதிக்கப்பட்டு உங்களிடம் இருந்து விலகி செல்லக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுக்குறார் சனி பகவான் மூலமாக. அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தை நல்ல விதமாக பயன்படுத்தக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. கவலையே படாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். மீனராசியை பொறுத்தவரையிலும் இது உங்களுக்கு எல்லா வளமும் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மனக்குழப்பம் இல்லாமல் இருப்பீங்க. எந்த செயல் செய்தாலும் குழப்பிக்கிட்டே இருந்த உங்களுக்கு இப்போ தெளிவு கிடைக்கும். இதை தான் செய்யணும், இது செஞ்சால் கரெக்டாக நமக்கு கிடைக்கின்ற மன நிறைவு ஏற்படும். தொட்டது துலங்கும். ஒன்றே ஒன்று தாங்க, குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். முடிந்த வரையிலும் குலதெய்வத்தின் வழிபாடை செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க, விட்டுறாதீங்க. ஏன்னா கொஞ்சம் நேரம் நமக்கு சரியில்லை, கால நேரங்கள் ஏதோ ஒரு மாதிரி பண்ணிடுமோன்னு ஒரு அவ அவ ரொம்ப கொஞ்சம் பயம் இருக்குதுனாலே மனசுக்குள்ள டக்குன்னு நீங்கள் குலதெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கிறதா ரொம்ப விசேஷங்க. ஏன்னா செய்யக்கூடிய தொழில்களில் வளர்ச்சி அடையணும், படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிக்கணும், ஓரளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்வோடு வச்சுக்கணும், அதே போல் திருமண பாக்கியமும் உண்டாக்கிக்கணும், குழந்தை பாக்கியம் ஏற்படணும் அப்படின்னு நீங்கள் எதையெல்லாம் நீங்கள் நினைத்து கொண்டு இருந்தீங்களோ அது எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இப்போ அற்புதமாக தான் இருக்குது. ஏழரை சனி இருந்தாலுமே வக்கரமாக மாறும் பொழுது பலன் அப்படியே ஆப்போசிட்டாக மாறும், உங்களுக்கு நல்ல பலனாக கிடைக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். அதே போல் செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகையிலிருந்து விலக்கை கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் யாரெல்லாம் உங்களுக்கு பகைவர்களாக இருந்து எதிரிகளாக செயல்பட்டாங்களோ அவங்களெல்லாம் அப்படியே காணாமல் போக வச்சிருவார். செவ்வாய் அதன் மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் உங்கள் ராசிநாதனான குரு பகவான் தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். ஆனால் நீங்கள் ஊக்கமாக அந்த முயற்சியோடு இருக்கணும். செய்கிற தொழிலை நீங்கள் உறுதியாக செஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு அலட்சியத்தோடு இருந்துட்டு நேரம் சரியில்லைன்னு நீங்கள் சொல்லக்கூடாது, புலம்பக்கூடாது. இதுதான் உங்களுக்கான ஒரே ஒரு சின்ன விஷயம், இது மட்டும்தாங்க. அதனால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த நேரமாகப்பட்டதில் ஊக்கமாக இருக்கணுங்க, சரியாக இருக்கணும், முயற்சியோடு இருக்கணும், அதுலேருந்து வெளியே வரக்கூடாது. மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு எதையாவது ஏடா கூடம் பண்ணக்கூடாது. அது மட்டும்தான். மற்றவங்க பேச்சை இந்த டைம் நீங்கள் கேட்கவே கூடாதுங்க. ஏழரை சனியில் நம்ம ஒன்றே ஒன்று பண்ணிட்டா கூட போதுங்க. மற்றவங்களோட பேச்சை நம்ம கேட்கவே கூடாதுங்க. நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு ஏதோ ஒரு மனசுக்குள்ளே சொல்லுதுனாலே யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. நாம் என்ன செய்கிறோமோ அதை மட்டும் செஞ்சுக்கணும். மற்றவங்களை நம்ம கண்டுக்காமல் போகிறது ரொம்ப விசேஷம். அதை நீங்கள் இப்போ செஞ்சிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதே போல் உங்களுக்கு புதன் பகவானும் சப்போர்ட் பண்ணுறாருங்க. ரொம்ப உங்களுக்கு புத்திசாலித்தனத்தெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு, தெளிவை கொடுக்குறாரு. இதை செய், அதை செய், இதெல்லாம் செஞ்சால் தப்பாயிடும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு புதன் பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு. குடும்பத்திலையும் ஒரு அளவுக்கு உங்களுக்கு முடிந்த வரையில இப்போ ஒரு அளவுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய வ வழிவகையை புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார். எல்லா விதத்திலும் தொட்டது துலங்கக்கூடியதாக இருக்குது. வேலையிலையும் உங்களுக்கு ஏற்ற ஒரு மா அதாவது வேலை உங்களுக்கு பிடிச்ச வேலையாக இருக்கணும். அந்த மாதிரி அமைப்பை அவர் ஏற்படுத்தி கொடுக்குறார். ஒரு சிலவங்க எனக்கு வேலையே பிடிக்கலங்க, ஆனால் வீட்டில் இருக்க முடியாது, குடும்பத்தை பார்த்தாகணும், எனக்கு பொறுப்பு இருக்குது, கடமை இருக்குன்னு அந்த பிடிக்காத வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கான வேலை ஏற்படும். இல்லை சொந்த முயற்சியின் மூலமாக தொழில் தொடங்குபவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பும் இப்போ இருக்குது. தப்பு கிடையாது. எதுவாக இருந்தாலும் சிந்திச்சு செயல்படணும். புது முயற்சி வேண்டாம். ஏற்கனவே இருக்கிறத சரியாக பண்ணிக்கினீங்கன்னா இன்னும் நல்லது. இதெல்லாம் தொடர்ந்து செய்யும் பொழுது இந்த காலகட்டம் இறைவனோட அனுகிரகம் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் குரு பகவானால் உங்களுக்கு தைரியமான சூழ்நிலை ஏற்படுங்க. எவ்வளவு இக்கட்டான காலம் இருந்தாலும் உங்களுக்கு தைரியம் தன்னால் வரும். அதுலேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிற ஒரு யோசனை கிடைக்கும். உங்களோட முயற்சிகள் அத்தனையும் பலன் அளிக்கக்கூடியதாக உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். தடை திருமண தடையை ஃபஸ்ட்டு நீக்கிடுவாருங்க. திருமணம் ஆகலை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. எனக்கு சனி பகவான் வேற ஏழரை சனியாக வந்துட்டாரு, இனிமேல் நான் திருமணம் இந்த ஏழரை ஆண்டு காலம் பண்ணிக்க மாட்டேன்னு உறுதியோட நிறைய பேர் இருப்பீங்க. முயற்சி பண்ணுங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் குரு பலன் நன்றாக இருந்தால் அது ஏழரையாக இருந்தாலும் பரவாயில்ல, திருமணம் யோகம் பண்ணிக்கலாம், யோகமாக பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. அதே போல நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த சில விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நடப்பதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல சுக்கிர பகவான் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்படுங்க. பல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் உதவி நீங்கள் கேட்குற இடத்தெல்லாம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். கடன் துறை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. கடன் ஏறாது. இல்லைங்க, கடன் வாங்கிக்கிட்டே இருக்க போ வாங்கி வாங்கி நிறைய வாங்கியாச்சுங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னால் வட்டியும் கொடுக்க முடியல அசலும் கொடுக்க முடியலன்னு அப்படியே நின்னீங்க பார்த்தீங்களா இந்த நான்கு ஐந்து மாதங்களாக. அப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் முடிவை சுக்கிர பகவான் கொடுக்குறார். திடீர் யோகத்தை அள்ளி கொடுப்பார், திடீர் ஊர் பயணத்தை கொடுப்பார். அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீத ஈடுபாடை கொடுத்துருவாருங்க. இதெல்லாம் சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்கறது ஒரு நல்ல அமைப்பு தாங்க. எல்லா விதத்திலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சனி பகவான் வக்கர பெயர்ச்சியாக இருந்து உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இருந்து வந்த சிக்கல்களுக்கு எல்லாம் ஒரு வழியாக சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பான காலகட்டமாக இருக்குது. இதற்கு ஏற்றாற் போல உங்கள் வாழ்க்கை தரம் மாறத்துக்கான காலமும் இதுதான். அதற்கு ஏற்றாற் போல நீங்கள் செயல்படப்பட்டால் மட்டுமே உங்கள் வாழ்க்கை ஒரு பிரகாசமான வாழ்க்கையாக அமையுதுங்க.